Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் verkadalai thuvaiyal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் வேர்க்கடலை நூறு கிராம் எடுத்து வறுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தாங்க வறுத்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி எடுத்துக்குங்க. மூணு பூண்டுங்க, தேவையான உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஆ ஏழு காஞ்ச மிளகாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நாங்கள் காரமாக சாப்பிடுவோம், அதனால் ஏழு காஞ்ச மிளகாங்க. இதுதாங்க தேவையான பொருட்கள். இந்த வேர்க்கடலை துவையலுக்கு இவ்வளவுதாங்க. இப்போ சிம்பிள் அண்ட் ஈஸிங்க, ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அரைச்சிட்டு வரலாம். வேர்க்கடலை வந்து தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு தோல் வேணாம் அப்படின்னா அந்த தோல் எடுத்துக்குங்க. நான் அப்படியே தாங்க போடுறேன். இந்த புளி தண்ணியோடு அப்படியே ஊற்றிக்கலாங்க. இதில் காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வரலாங்க. வேர்க்கடலை துவையல் அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கொர கொரன்னு இருக்கணுங்க. இப்போ இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. துவையல் வந்து இந்த மாதிரி திக்காக தாங்க இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இல்லை திக்காக பிடிக்காது, தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. இந்த துவையல் செம்மையாக இருக்குங்க. சிம்பிள் அண்டு ஈஸிங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரியே நீங்கள் ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.